எனக்கு ஒருவாரி பார்க்கும்போது பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் மாபெரும் கலைஞர் அண்ட் தமிழ் சினிமாவின் உயிர் காதலன் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் ஹாரி உயிரே தமிழே உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டேரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சுமன் இன்னொருத்தர் ஹிஜ்கா இவ்வளவு தெரியும் ஹிஸ்காப்பு அவர் ஒரு கருப்பு வெள்ளையை அடுத்தார் அதுக்கப்புறம்

அந்த உத்தமபுத்திர அது மட்டும் நடிவத அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகம் பார்ப்போது அது இந்த ரெண்டாம் பாகம் எங்கள் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி இருக்க முதல் பாகத்தில் ரெண்டாம் ஒரு கற்பர் மட்டும் நான் தெரியலாம் இதே சாலையில் ஒரு கம்பிங் தேட்டர் நடந்துக்கோது இந்தியன் படத்தில் ஒரு போது நான் ரெண்டாவது வாக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன் அப்போ அந்த மன வளர்ப்பே எங்களுக்கு நடந்த இது எப்படியாவது ரிலீஸ் பண்ணுவாங்க அந்த தான் இருந்தார் அவருடைய மூலம் எழுந்த ஆனால் முக்கியமாக இந்த வெள்ளா மாகம் எழுப்பதற்கு எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் அதிகமான தான் இந்தியன் தாத்தா அவருடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இன்னைக்கு நல்லவங்க கேட்டவங்க எல்லாருமே நன்றி சொல்கிற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனால் இருக்கிறவங்க இல்லாதவங்க கூட நன்றி சொல்லணும் இந்த மேலே நான் ரொம்ப சந்தோஷமாக ஒரு தலைமுறையிடம் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் நண்பர்கள் இப்பொழுது எங்கள் இல்லை அவர்களால் இந்த வெற்றி விழாவை கண்டெடுத்திருக்க வேண்டியவர்கள் மரபல நடுமுறைகள் வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்தில் உள்ள இப்போதான் முன்னாடி தான் எழுத்த மனு இருக்கு விவேக்கோட சீன்ஸு இவரை பக்கத்தில் உடம்பு டேரக்ட் பண்ணிட்டு காலம் எவ்வளோ வேகமாக ஒருப்பதற்கு இந்தியன் திரு எல்லாம் ஒரு உதாரணம் நான் திரும்பி பார்க்கறது கூட சங்கர் கலந்துராக இருக்காத்த இன்னொரு மேடைகள் வழக்கமா ஒரு ரெண்டு பேர் சங்கர் போவாங்க அது இல்லாம போயிடக்கூடாதுக்காக சொன்னாங்க சங்கர என் மாதிரி எடுக்க முடியாத எடுத்திருக்கோம் மதான இந்திய மந்திரி இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு இப்போ அவரையும் எடுத்து பேசுகிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு அவ்வளோதான் சம்மந்தப்பட்ட முடியாது இதில் இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்லு பார்த்தேன்னா நான் மாம்பே பிறந்தா இருக்கணும் அடுத்த விழாவில் அது செய்ய வேண்டியது பேச வேண்டாரு ஆச்சரிய நான் சந்தித்தேன் எடுத்தது நாங்கள் திட்டமிட்ட கலைஞர்கள் நட்சமல்ல இயற்கை கோவிலிருந்து விபத்து பல விஷயங்கள் நீட்டு தோழில் வந்த வைக்கானோடு வந்திருக்கும் வந்திருக்கும் என்பென்னும் குடும்பம் பெரியும் அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் அக்காக இருக்க வேண்டும் என்பதுதான் தங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாளர்கள் அதை எடுத்து அதற்கு ஒரு ரசிகராக ஏற்படும்

なんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんでなんで अलग-अलग रेडियो प्रोडक्ट्स में उतारने के लिए तो बाहर आये थे और वो लोगों के लिए तो बिजनेस कर रहे हैं। तो बड़ी बिकलेखते हैं। ना इधर वाले अमेरिका के लगाव हैं। ये कोर्टोपोंगर आराध्य जो भी सुना, आने तुरंत में दंडित हो गए। चल। अह, so, every time उन्हें मालूम है, when the best of best in every field comes together. யூ கேன் எக்ஸ்பெக்ட் நம்திங் லெஸ் தேன் பெஸ்ட் அப்படின் தான் சொல்லுங்கள்னா தயாரிப்பாக இருக்கட்டும் இயக்கமாக இருக்கட்டும் நடிப்பாக இருக்கட்டும் இசையாக இருக்கட்டும் சினிமா கல்காப்பியாக இருக்கட்டும் ஒவ்வொரு டேலண்ட்டாக இருக்கட்டும் இந்த படத்தில் எல்லாமே அவ்வளோ அழகாக அமைஞ்சு நமக்கு ஒரு பெரிய விருந்தாக வரப்போகுது இந்த படத்தை உலகமைக்கும் கொண்டு போய் அத்தனை தமிழர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நம்மட்டி அது நம்மளோட தமிழ் பத்திரிகையாளர்களை முதலில் பண்ணிட்டு இந்த ஜாயி ஸ்டார்ட் ஆகும் போது ஸோ முதலில் வந்து மும்பைக்கு போகணும் ஸோ எல்லாருமே வந்து அதுதான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ அங்கே போய் இந்த படத்தை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம் அங்கேருந்து நிறைய இடங்களுக்கு போய் ஒவ்வொருத்தருக்கும் இந்த படம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம் ஸோ ரெஃப்ஃபுல் லீவ் இன்சாப்டே அதுக்கு முன்னாடி